நம்முடைய சாணக்கியா சேனலில் குரூப் ஃபோர் தேர்வை ரத்து செய், குரூப் ஃபோர் தேர்வு நியாயமாக நடைபெறாததால் அதை ரத்து செய்ய வேண்டும் என தமிழகம் முழுவதும் உள்ள கலெக்டர்களிடம் குரூப் ஃபோர் தேர்வு எழுதியவர்கள் மனு கொடுத்துள்ளனர். சாணக்கியா சேனலில் வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த நியூஸ் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு தடவை Re-Exam வச்சுட்டிங்கன்னா இனிமேல் தப்பு பண்ண மாட்டீங்க. அதுதான் ஸ்டூடெண்ட்ஸ் விரும்புகிறாங்க. ஸோ இன்றைக்கு அனைத்து மாவட்டங்களிலும் எல்லா இடங்கள்லையுமே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் மனுக்கள் கொடுத்திருக்கிறார்கள். மறுதேர்வு தான் அவர்கள் கோரிக்கையாக இல்லை. வேறு எந்த கோரிக்கையும் அவங்க செவி கொடு செவி கொடுத்து சாய்ப்பதற்கு ரெடியாக இல்லை. எங்களுக்கு தேவை Re-Exam. ஆரம்பத்திலே ப்ரைவேட் பஸ்ஸில் போனப்பவே வந்து எக்ஸாமை கேன்சல் பண்ணுற நீங்கள் நடத்திருந்தீங்கன்னா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. யாரை காப்பாற்றுவதற்கு நீங்கள் முயல்கிறீர்கள் என்று தெரியவில்லை. அமைதியாக இருக்கிறத சந்தேகம் வருது உங்கள் மேலே. மாணவர்கள் வந்து அவங்களுக்கு இதுவாக வேலை, எக்ஸாம் படித்தோம் எழுதுனா வேலைக்கு போனோம் அப்படிங்கிறத விட்டுட்டு பெண்கள் முன்னிலையில் இருக்கிறார்கள். அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். சுதந்திர போராட்ட வரலாற்றில் நடந்த அந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் அதிக அளவில் கலந்து கொண்டார்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொள்ளையனே வெளியேறு, கொள்ளை அடித்தவனே வெளியேறு, கொள்ளையடிக்கக்கூடியவனே வெளியேறு அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் அதிகமாக கலந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அமைதியாக இருக்க போய் தான் இவங்க வந்து பார்த்திங்கன்னா போராட்டம்ங்கிற அளவுக்கு இன்றைக்கி வந்திருக்கிறாங்க. அப்போது இந்த மாணவர்களை பொறுத்தளவு இன்றைக்கி வந்து பாடத்திட்டத்திலேருந்து வெளில கேட்டிருக்கிறாங்க, முறைகேடு நடந்திருக்கிறது. அதே மாணவர்கள் எல்லா மாவட்டங்களிலும் சொல்கிறாங்க. மாணவர்கள் தன்னிச்சையாக வந்து சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா மிகவும் வரவேற்கத்தக்க ஒன்று. ஒரு எக்ஸாம் ஒரு நேர்மையாக நடத்தி ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணி மாணவர்களை வந்து இந்த ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து வேலை பார்க்க வைக்கிறதுக்கு பதிலாக அதுக்கு முன்னாடியே ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குற வைக்கிற அளவுக்கு டிஎன்பிஎஸ்சி நடந்துக்கிடுச்சு. அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு முக்கியமாக மண்டே பெட்டிஷன், அதாவது ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை காலை வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஜிடிபின்னு சொல்லி சொல்லுவாங்க, கிரிவன்ஸ் டே பெட்டிஷன் நடக்கும், குறை தீர்க்கும் முகாம். இன்று வந்து குரூப் ஃபோர் மறுதேர்வு வேணும்னு சொல்லி இன்றைக்கி மண்டே பெட்டிஷனில் அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள்லையும் டிஎன்பிஎஸ்சி தேர்வர்கள் போய் மனு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து உண்மையிலேயே வந்து மிகவும் கவனிக்கத்தக்க வேண்டிய ஒரு விஷயம். நேற்று வந்து கிறிஸ்டோஃபா அகாடமி அவருடைய யூடியூப்ல வந்து நேற்று காலையில் போட்டிருந்தார். மண்டே அன்னைக்கு போய் பெட்டிஷன் கொடுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தார். ரொம்ப குறுகிய காலத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் தேர்வர்கள் வந்து மனு கொடுத்துருக்குறாங்க. அதான் ரொம்ப இங்கே நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா நம்ம சொல்கிறோம். இதில் நீங்களே பார்த்தீங்க அப்படின்னா இது தொடர்பாக வந்து செய்தியும் வெளிவந்திருக்கிறது. நம்முடைய சாணக்கியா சேனலில் குரூப் ஃபோர் தேர்வை ரத்து செய், குரூப் ஃபோர் தேர்வு நியாயமாக நடைபெறாததால் அதை ரத்து செய்ய வேண்டும் என தமிழகம் முழுவதும் உள்ள கலெக்டர்களிடம் குரூப் ஃபோர் தேர்வு எழுதியவர்கள் மனு கொடுத்துள்ளனர். சாணக்கியா சேனலில் வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த நியூஸ் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நம்ம ஒரு பக்கம் போராட்டம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் மாணவர்களும் அவர்களாக ஒன்றிணைந்து தன்னிச்சையாக, அதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், கோயம்புத்தூர் மாவட்டம். ஸோ கோயம்புத்தூர் மாவட்டம், மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனது குழந்தையுடன் ஒரு பெண் வந்திருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஓகே, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நாலு பேர் நிற்கிறாங்க, ஐந்து பேர் நிற்கிறாங்க, நாலு பேர் வந்து பெண்கள். நீங்கள் இதில் தான் பெண்கள் முன்னிலையில் இருக்கிறார்கள். அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். சுதந்திர போராட்ட வரலாற்றில் நடந்த அந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் அதிக அளவில் கலந்து கொண்டார்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொள்ளையனே வெளியேறு, கொள்ளை அடித்தவனே வெளியேறு, கொள்ளையடிக்கக்கூடியவனே வெளியேறு அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் அதிகமாக கலந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் இருக்கிறாங்க. ஸோ எல்லா தரப்பு மக்களும் இங்கே வந்து ஒரு ஏழு பேர் நிற்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஏழு பேர், எந்த மாவட்டம்னு தெரியல. ஆறு பேர், ஐந்து பேர் பெண்கள். ஏழு பேரில் வந்து ஆறு பேரில் ஐந்து பேர் பெண்கள், ஒரு ஆண். இப்போ எந்த அளவுக்கு நீங்கள், நான் இன்னும் நல்லா நோட் பண்ணுறேன், இந்த எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிற காலத்தில், எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது ஹவுஸ் ஒய்ஃப் எப்படி படிக்கணும், ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் என்ன படிக்கணும், ஏது படிக்கணும், இந்த மாதிரி நிறைய யூடியூப் சேனல்ஸ் வந்து ஹவுஸ் ஒய்ஃபுக்காக அவங்களுக்கு இருக்கிற டைமில் வீட்டு வேலையெல்லாம் விட்டுட்டு அவங்க செஞ்சுட்டு அதுக்கப்புறம் எப்படி படிக்கணும், அந்த மாதிரி நிறைய பேர் டிப்ஸ்லாம் கொடுத்தாங்க. இன்றைக்கி அந்த ஹவுஸ் ஒய்ஃப் தான் இங்கே வந்து நின்று எல்லா போராட்டம் முன்னெடுக்கிறாங்க. ஒரு பெண் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் நான் மனு கொடுக்க போகிறேன்னு சொல்லி வீட்டில் பெர்மிஷன் வாங்கிட்டு தான் போக முடியும். ஸோ குடும்பத்தில் அனைவருடன் ஒத்துழைப்புடன் தான் இதற்கு அவங்க வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது இதுலேருந்து ரொம்ப நல்லாவே தெரிகிறது. இந்த ஹவுஸ் ஒய்ஃபை பாஸ் பண்ண வைக்கிறேன்னு சொல்லி நிறைய யூடியூப் பயிற்சி மையங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அவங்களுமே குரல் கொடுக்குறாங்க. அந்த பயிற்சி மையங்களும் குரல் கொடுக்குறாங்க. நாங்கள் வந்து எவ்வளவோ டிப்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்துருக்குறோம், இத்தனை வருஷம் நடத்திருக்கிறோம், நிறைய பேர் படிச்சிருக்கிறாங்க. பட் அதே மீறி கேள்வித்தாள் இப்படி வரும்பொழுது அந்த யூடியூப் பயிற்சி மையங்களை எனக்கு சப்போர்ட் பண்ணுறது தான் இங்கே வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒன்று. அப்புறம் உங்கள் மனு எண் பெறப்பட்டுள்ளது. தங்களது மனு மீது முப்பது நாட்களில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு விவரம் தெரிவிக்கப்படும். விண்ணப்பத்தின் நிலை அறிய ஆயிரத்தி ஒன்று அழைக்கவும். முப்பது நாளில் வந்து பார்த்தீங்கன்னா நடவடிக்கை எடுத்துருவாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. முப்பது நாள் நீடிக்காது, அதற்கு முன்னே நடவடிக்கை எடுக்க வேண்டும். நார்மலாக முப்பது நாள் நடவடிக்கை எடுப்புன்னு அவங்க சொல்கிறாங்க. சரி, ஓகே, ஏதோ ஒன்று மறுதேர்வு வந்தால் போதும், அதான் வந்து மாணவர்களுடைய எண்ணம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து திருப்பத்தூர் மாவட்டம் குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தேர்வு சார்பாக திருப்பத்தூர் மாவட்டம். அதில் வந்து அவங்க சொல்லியிருக்கிறது என்னென்னா, டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேர்வு வினாத்தாள் தரம், பாடத்திட்ட மீறல் மற்றும் முறைகேடுகள் தொடர்பாக உடனடி விசாரணை மற்றும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். உடனடி விசாரணை மற்றும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லி தேர்வர்கள் அவங்க லெட்டர். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தரநிலை மீறல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்போது இந்த மாணவர்களை பொறுத்தளவு இன்றைக்கி வந்து பாடத்திட்டத்திலேருந்து வெளில கேட்டிருக்கிறாங்க, முறைகேடு நடந்திருக்கிறது. அதே மாணவர்கள் எல்லா மாவட்டங்களையும் சொல்கிறாங்க. மாணவர்கள் தன்னிச்சையாக வந்து சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா மிகவும் வரவேற்கத்தக்க ஒன்று.
செங்கல்பட்டு மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டத்திலையும் கொடுத்துருக்குறாங்க. செங்கல்பட்டு மாவட்டம், ஸோ செங்கல்பட்டு, கோயம்புத்தூர், திருப்பத்தூர் என்று பல மாவட்டங்களிலும் அது உங்கள் மனு மீது நாங்கள் வந்து இது பண்ணியிருக்கிறோம். ஓகே, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மதுரை, மதுரை மாவட்டம் மக்கள் குறை தீர்க்கும் பிரிவு மதுரை மாவட்டத்தில் பெட்டிஷன் கொடுத்துருக்குறாங்க. மதுரை மாவட்டம், திருப்பத்தூர் ஏற்கனவே பார்த்தது தான். அதாவது இதில் என்ன ஒன்று அப்படின்னா, ஒரு எக்ஸாம் ஒரு நேர்மையாக நடத்தி ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணி மாணவர்களை வந்து இந்த ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து வேலை பார்க்க வைக்கிறதுக்கு பதிலாக அதுக்கு முன்னாடியே ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குற வைக்கிற அளவுக்கு டிஎன்பிஎஸ்சி நடந்துக்கிடுச்சு. இதெல்லாம் டிஎன்பிஎஸ்சி வெக்கப்படணும், வேதனைப்படணும். இத்தனை நாள் நீங்கள் அமைதியாக இருக்கிறீங்க பார்த்தீங்களா, இதுவே வந்து மிகப்பெரிய ஒரு தவறு. நீங்கள் அமைதியாக இருக்க போய் தான் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா போராட்டம்ங்கிற அளவுக்கு இன்றைக்கி வந்திருக்கிறாங்க. ஆரம்பத்திலே ப்ரைவேட் பஸ்ஸில் போனப்பவே வந்து எக்ஸாமை கேன்சல் பண்ணுற நீங்கள் நடத்திருந்தீங்கன்னா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. யாரை காப்பாற்றுவதற்கு நீங்கள் முயல்கிறீர்கள் என்று தெரியவில்லை. அமைதியாக இருக்கிறத சந்தேகம் வருது உங்கள் மேலே. மாணவர்கள் வந்து அவங்களுக்கு இதுவாக வேலை, எக்ஸாம் படித்தோம் எழுதுனா வேலைக்கு போனோம் அப்படிங்கிறத விட்டுட்டு பாருங்கள், நீங்கள் வந்து அந்த அளவுக்கு மாணவர்கள் வந்து தன்னெழுச்சியாக வர்றாங்கன்னா இதெல்லாம் வந்து ஓகே. ஸோ அதெல்லாம் நம்ம இதற்கு ஒட்டுமொத்தமாக ஒரு விஷயமாக தான் நம்ம வந்து சென்னையில் வந்து ஆகஸ்ட் பதிமூணு நாலு கழிச்சு வந்து பார்த்திங்கன்னா போராட்டம் வந்து நடத்துகிறோம். நிறைய பேர் வரேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நிறைய யூடியூப் சேனல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ போட்டிருக்கிறாங்க. எய்ம் டு டிஎன்பிஎஸ்சி அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஷோ அவர் வந்து பார்த்திங்கன்னா தனியாக எப்போவுமே வீடியோ போடுறாரு. எய்ம் டு டிஎன்பிஎஸ்சி அவருடைய வீடியோ தேடி தேடி பார்க்குறோம் காணும். எய்ம்ஸ் டு டிஎன்பிஎஸ்சி தான் நிறையா வந்துட்டு இருக்குது. அது போக டிஎன்பிஎஸ்சி தேர்வர்கள் டிஎன்பிஎஸ்சி தேர்வர்கள்லாம் அவங்க போடுற மீம்ஸ்லாம் டிஎன்பிஎஸ்சிக்காரங்க பார்க்குறாங்களான்னு தெரியல. அந்தளவுக்கு டிஎன்பிஎஸ்சி தேர்வர்கள் வந்து பிரமாதமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர்களுடைய வேலையை செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க. உங்களுடைய ஒட்டுமொத்த கோரிக்கை எனக்கு வந்து இப்போதைக்கு ஒன்று தான், குரூப் ஃபோர் மாதிரி ஒரு தடவை Re-Exam வச்சுட்டிங்கன்னா இனிமேல் தப்பு பண்ண மாட்டீங்க. அதுதான் ஸ்டூடெண்ட்ஸ் விரும்புகிறாங்க. ஸோ இன்றைக்கு அனைத்து மாவட்டங்களிலும் எல்லா இடங்கள்லையுமே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் மனுக்கள் கொடுத்திருக்கிறார்கள். மறுதேர்வு தான் அவர்கள் கோரிக்கையாக இல்லை. வேறு எந்த கோரிக்கையும் அவங்க செவி கொடு செவி கொடுத்து சாய்ப்பதற்கு ரெடியாக இல்லை. எங்களுக்கு தேவை Re-Exam. நேற்று கூட தமிழர் வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்கள் தென்காசி மாவட்டத்தில் வந்து நாலேஜ் சென்டரில் வந்து படிக்கிற பசங்களை பார்த்து மீட் பண்ணி பேசும் பொழுது உங்களுக்கு வந்து இனிப்பான செய்தி நாங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் மாணவர்கள்ட்ட பேசினார். குரூப் ஃபோர் தேர்வு பற்றி பேசியிருக்கார். அதில் கூட எல்லாரும் கேட்டது மறுதேர்வு தான். ஸோ எங்கே இடத்துல எந்த தேர்வுல மறுதேர்வு தான் ஒரே கோரிக்கையாக இருக்குது. டிஎன்பிஎஸ்சி செய்தால் மிகவும் நன்றாக இருக்கும் என்று தேர்வுகள் அனைவர் சார்பாக நாம் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
Group four மறுதேர்வு வேண்டி சென்னை போராட்டம் வந்து நடக்க போகுது. ஸோ இந்த நேரத்தில் நம்ம நடராஜ் சாருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய thanks வந்து சொல்லிக்கிறோம். ஏன்னா குரூப் ஃபோர் தொடர்பாக தொடர்ந்து வந்து சார் வந்து முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கார், குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கார். கண்டிப்பாக நம்ம வந்து அவருக்கு வந்து துணை நிற்கணும். ஸோ இந்த சென்னை போராட்டம் பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் பதிமூணு புதன்கிழமை வந்து நடக்குது. காலை பத்து மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரை. எங்கே அப்படின்னா சென்னை எக்மோரில் ராஜரத்தினம் ஸ்டேடியத்தில் வந்து நடக்க போகுது. ஸோ சென்னையாக இருக்கட்டும், சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து இந்த போராட்டத்துக்கு வந்து ஆதரவு வந்து கொடுங்க. ஸோ ஒரு கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் ஆக போது இந்த குரூப் ஃபோரோட தாக்கம் வந்து இன்னும் குறையவே இல்லை. அப்படின்னா எந்த அளவுக்கு அந்த பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றது நம்மளால் வந்து புரிஞ்சிக்க முடியுது.
ஒயிட்டால் என்னும் சொல்லுக்கு இணையான இணையை கண்டறிக. நம்மள என்ன மேல சொல்லிருக்காங்க சிலபஸ்ல? ஒரு இங்கிலீஷ் வார்த்தைக்கு சரியான தமிழ் சொல் தெரிந்தா போதும்னு சொல்லிட்டு அது தொடர்பான செய்தி கேட்டிருக்கீங்க. அப்ப ஒயிட்டால்னா என்ன வரணும்? வெள்ளை மாளிகை. அவ்வளவுதானே நாங்க தெரிஞ்சுக்கணும், அதானே நாங்க படிக்கணும். நீங்க சிலபஸ் அப்படிதானே சொல்லியிருக்கீங்க. ஒரு இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை இருக்குன்னா அதுக்கான சரியான தமிழ் சொல் தெரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னு சிலபஸ்ல சொல்லிட்டு, இது என்னது இது வெள்ளை மாளிகைன்னு விட்டுட்டு பிரிட்டன் அரசு அலுவலகம் சொல்றீங்க. அது தொடர்பான செய்தி இது, சரியா? யூனிட் செவன்ல அது தொடர்பான செய்தி கேட்போம்னு சொல்ல தெரிஞ்ச உங்களுக்கு ஏன் கலை சொற்களையும் அந்த யூனிட் ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழியிலையும் கலை சொற்களையோ எளிய மொழிபெயர்ப்புலையும் ஏன் சொல்லல? அப்ப சொல்லலாம் இல்லைன்னு கொஸ்டின் எடுக்கக்கூடாது தானேங்க. எப்படி எடுத்திருக்கீங்க? அப்ப இது அவுட் ஆஃப் சிலபஸ் தானே. அதாவது ஒயிட் ஹாலுன்றது கலை சொற்கள் தான், ஆனா தொடர்பான செய்தின்றது சிலபஸ்ல கிடையாது, அவுட் ஆஃப் சிலபஸ். புரியுதா உங்களுக்கு? புரியுதா? இதுதான் டிஎன்பிசிக்கான சிலபஸ் செட் பண்ணுவவங்க கொஸ்டின் எடுத்தவங்களுக்குள்ள முரண்பாடு. புரியுதா?